அடுத்தது கர்ஜனைக்கு உடையது கம்பீரத்துக்கு உடையது கல்லும் மண்ணும் சுமந்தாது தான் குடும்பத்தை சொல்லக்கூடிய தாய்மை குணம் அதிகம் உடையது தான் கணவன் தன்னை இந்த சிம்ம ராசி ஆனா கஷ்டப்படும் சின்ன வயசுல நஷ்டப்படும் அவமானம் அவப்பேறுபடும் பலவிதமான துன்பங்கள் அடைஞ்சு பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்காக தன்னையே அர்ப்பணிக்க கூடியது இந்த சிம்ம ராசி சிம்ம ராசிக்காரங்களுடைய அமைப்பு வரக்கூடிய குரு பயிற்சி அந்த வீட்டில் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாண காட்சி நடக்கப்போகுது காலங்காலமாக ஏங்கி ஏங்கி தவிச்சு கோயில் கோலெல்லாம் ஏறி இறங்கி இருந்தால் கூட அவங்களுடைய மகள் மக்கள்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கப்போகுது சுற்று வற்றாரத்தோட சுகப்போட வாழக்கூடிய ஒரு தன்மை சிம்ம ராசினேர்களுக்கு தான் ஒரே ஒரு புள்ளி அதிகமாக யோசிச்சாங்கன்னா ஆர்ட் சம்பந்தப்பட்ட நோய் வந்துடும் தன்னை பத்தி நினைச்சுக்கிட்டு ஏதாவது மன மனசு கஷ்டப்பட்டாங்கன்னா மனநோய் வந்துடும் தைரியமா இருங்க சிவனை வழிபடுங்க எம்பெருமான அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும் சிம்ம ராசி நேர்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க பொதுவாக வந்து சிவனுடைய அம்சம்னு சொல்லுவேன் அப்ப அந்த சிவனுடைய அம்சம் கேட்டால் நீ கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரணும் தாம் பிள்ளைங்களுக்காக நீ கல் பண்ணு தான் சுமந்துருக்கணும் இப்படி இருக்கக்கூடியவங்க தன்னுடைய குலதெய்வம் எந்த ஊர்ல இருக்கோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்லா அந்த சாமிக்கு படையல் போட்டு பாங்கான படையல் போட்டு மானசீகமாக தாம் மக்களையும் கூட பிறந்தவங்களையும் கூட்டு போயிட்டு ஒரு வழிபாட்டு பண்ணிட்டு வந்தா அந்த குடும்பம் செலுத்துவோங்கும் யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய தன்மை சிம்மராசினியர்களுக்கு உண்டு தாம் பிள்ளைங்களை விட்டுட்டு காசியோ ராமேஸ்வரமோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ இங்க போய் தஞ்சம் அடைஞ்சு தவ வலிமையை கத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய சாமிகளை வழிபட்டுக்கிட்டு தீர்த்தத்துல உன்ன உனக்கு கூட உணவு இல்லாம தாம் துணியை துவைக்கிறதுக்கு ஒரு உதவி ஒத்தாச இல்லாம ஒரு கோல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் தான் அகோரி அந்த அகோரிங் கேட்கறது கடவுளுக்குடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா எடுத்தாத்தான் அவனுடைய சக்திகளை எடுத்தாத்தான் அகோர தன்மை வரும் அகோரிங் கேட்கறது ருத்ரன் சிவபெருமானுடைய மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன் அந்த சிவபெருமான் மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன் தன்னிச்சையாக இருந்து தனியாக இருந்து தவங்களை மேற்கொண்டு தன்னை ஒருமுகப்படுத்தி தன்னுடைய மூலாதாரத்தை ஓப்பன் பண்ணி சுவாதிஷ்டான மணிப்புரகம் ஆனது விசுத்தியை ஆக்டிவேட் பண்ணி தான் மூன்றாவது சுழிமுலையில் ஏற்பட்டு தன்னுடைய விந்த நொந்து போகாமல் தாம் விந்த மு பின்னாடி முதுகுல ஏற்றி மூளையில எடுத்து மூக்கு உதாது தன்னுடைய நெற்றிக் கண்ண நிறுவி தவ வலிமை பண்ணி சாப்பிடாம தவம் செஞ்சு தன்னையே ஒருமுகமாக்கூடியவன் தான் அகோரி நீங்க சொல்லும் போதே வந்து எங்களுக்கு என்ன தோணுதுன்னா இப்போ வந்து தான் குடும்பத்தங்களே விட்டுட்டு தான் ஆசை விட்டுட்டு தான் வந்து அகோரியா ஆகிறதுக்கான வழிமுறைகள் ஆமா இப்போ கூட ஒரு இன்ஸ்டாகிராம் சேர்ந்த ஒரு கலை அரசன் நடன பயிற்சி அப்புறம் வந்து வாசிக்கிறோம் இப்போ நான் தான் நான் ஒரு அகோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷத்துல எனக்கு வந்து ஏழு வயசுல நெற்றிக்கண் திறக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்றேன் அவன் யாருன்னு சொல்றேன் அவருடைய தன்மை என்னன்னு சொல்றேன் என்ன நடந்துருக்கும் எப்படி தான் அகோரின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சொல்றேன் ஒரு மனுஷன் அகோரியாவே ஆக முடியாது தமிழ்நாட்டில் இருக்கிறவன் யாராலையும் அகோரி ஆக முடியாது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் நான் அகோரி நான் அகோரி பாபாவை வழிபடுதான் சொல்லலாம் அவங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு நாலு விதமான மந்திரங்களை உள்ளடக்கி தன்னை அகோரின்னு பிரதிபலிக்க கூடிய செய்யலாம் அப்படித்தான் அவன் செய்ய முடியும் அகோரி ஆக முடியாது தமிழ்நாட்டில் பிறந்தவன் யாரா இருந்தாலும் அகோரி ஆக முடியாது வடநாட்டில் பிறந்து தான் குடும்பத்தை பற்றற்று தான் குடும்பத்துல அடி வாங்கி உதவாங்கி ஊருக்குள்ள அடி வாங்கி உள்ளூர் உள்ள இருக்காம வெளியூர்ல போயிட்டு சாமியேன்னு கடந்திருக்கும் போது அவன் தலைமுடி ஜட உழுது அந்த ஜட உழுந்த உடனே அவனுக்குள்ள ஏன் ஞானம் கிடைச்சிருது இரவு பகலை பார்க்கறான் இரவு பகல நாயவும் பார்க்குறான் பேயவும் பார்க்குறான் பார்த்து அவனை ஒன்றும் பண்ணாம அந்த நாயவும் வசியம் பண்ணி பேயவும் வசியம் பண்ணி தன்னை ஒருமுகப்படுத்து குளிக்காம பல்லு விளக்காமல் பசியும் பட்னியும் இருந்து பக்குவமானவன் தான் அகோரி நூற்றுக்கு நூறு தமிழ்நாட்டில் யாரும் அகோரியாக முடியாது ஐயா நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அகோரி வந்து நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் தான் அகோரி அப்படின்ற நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் இப்போ இந்த கலையரசன் அகோரி அப்படின்ற வந்து என்னால் சூழ்நிலை வைக்கவும் முடியும் என்னால் ஒருத்தனை அழிக்கவும் முடியும் ஒருத்தனை வந்து காக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றது ஒருத்தர் சாவர்க வந்து என்னால் வந்து நேருக்கு நேராக தீர்மானிக்க முடியும் அவங்க நெத்தியில் வந்து டேக் தொங்குது அவங்களோட வாழ்வாதார அவங்க வாழ்வ நாட்கள் வந்து அவங்க டேக்காக கண்ணுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்க இது போய் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை செத்துருவான்னு சொல்லி சொல்லக்கூடாது இதுதான் பிரம்மன் கொடுத்த சூட்சமம் மரணத்தை கணிக்கலாம் மரணத்தை கண்டம் சொல்லலாம் நீ இறந்துருவ நீ தொந்தரவாயிரும் உன் தொலைவன் சொல்லவே முடியாது யாராலையும் அவன் முதல்ல அகோரியே கிடையாது அவனுடைய தன்மையை சொல்றேன் ஒரு மனுஷன் ஒரு மக்களை வாழ வைக்கிறதுக்கு தான் அகோரி ரீ கேஜூர் சாம அதர் வேணாம் படிச்சாதான் தான் அகோரியா முடியும் அதர்வன வேதம் காளியோடைய மந்திரம் சிவனுடைய மந்திரம் சிவனுடைய சோத்திரத்தையும் சிவ தர்மத்தையும் சிவ புராணத்தையும் சிவ வித்தையும் தெய்வத்தை உள்ளடக்கி உள்ளங்கால்ல இருந்து உச்சி வரைக்கும் சுளி இருக்கக்கூடிய அளவுக்கு மந்திரங்களை பாவிச்சு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தான் அகோரி அறுத்துக்கு முடிந்து முடியாதத தன்னுடைய விபூதினால தான் வச்சிருக்கக்கூடிய விபூதினால ஒரு எரிக்கை நிலையில விபூதியை மடிச்சு மடிச்சு சொல்லக்கூடிய மந்திரம் சரளமா சொல்லணும் உக்ரம் ஏறணும் அந்த மந்திரத்துக்கு சக்தி வரணும் சாதாரண இந்த முட்டை ஒரு உயிர் இருக்கு இந்த உயிரை போக வைக்கிறதுக்கு சொல்லக்கூடிய மந்திரத்தில் இந்த முட்டை அழுகி போகணும் முட்டை களைஞ்சு போகணும் கரு களைஞ்சு போகணும் அப்படி உருவெடுத்து அந்த பொருளுக்கு மந்திரத்தை கொடுத்து மந்திர தீட்சை கொடுத்து பலன் கொடுத்து அந்த விபூதியை பூசுனா ஐசியூல இருக்க விட வெளியே வரணும் அவன் வெளியே வந்து நீ தான் என் தெய்வம்னு சொல்லணும் அப்படி வாழ வைக்கிறதா அகோரியோடைய வேலை ஒருத்தனை அழிக்கிறது அகோரி வேலை கிடையாது அப்படி அழிக்கிறது அகோரியே கிடையாது வடிவேலு சொல்லுவோம் பாருங்க நானும் ரவுடி நானும் ரவுடின்னு அந்த மாதிரி சொல்லக்கூடாது வாழ்க்கையை வாழ வைக்கணும் துன்பப்படுறவனை வாழ வைக்கணும் கஷ்டப்படுறவனை வாழ வைக்கணும் கடன் நோய் பயம் சத்து எதிரி அவனை வாழ வைக்கிறது தான் அகோரியோட வேலை அகோரிக்கு அடுத்துதான் சித்தர் பித்தன் சொல்ல போனா ரிஷிகள் இவங்கள உள்ளடக்கி திருவண்ணாமலையிலையோ ராமேஸ்வரமோ காசியோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாதோ பத்ரிநாத்தோ ரிஷிகேசியோ ஹரித்துவாரோ தவன் செய்யணும் ஓடுற ஆற்றுல குளிக்கணும் நிற்கிற குளத்துல குளிக்கணும் மலையில தவன் செய்யணும் கடற்கரையில் தவன் செய்யணும் ஆறு ஓடுற இடத்துல தவன் செஞ்சால் தனக்குள்ள ஒரு ஆற்றல் கிடைச்சிடும் தனக்குள்ள ஒரு தைரியம் கிடைச்சிடும் அந்த தைரியத்தை தப்பாக பயன்படுத்தக்கூடாது வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த உடம்பு இந்த ஜட உடம்பு எப்போ வேணா என்ன வேணால் நடக்கும் தற்பெறம்தான் தான் நான் தான் சொல்லி ஆணவத்தில் இருந்தா அழிஞ்சு போயிரும் ஒருத்தனை அழிக்கிறது ஈஸி படிக்கிறது ஒன்று ஒரே படிப்பு தான் அதாவது மந்திரவாதி மாந்திரிகவாதினு ஒரு படிப்பு மந்திரவாதி இந்த ட்ராக்கு மாந்திரிகவாதி இந்த ட்ராக்கு மந்திரவாதி அவன் ஒரு மந்திரவாதி மாயாஜால வைத்த தொந்தரவு தொலை பண்ணும் படிக்கக்கூடியவன் கறி மீன் முட்டையை சாப்பிட்றவன் ஆனா இங்க மாந்திரிக சித்தன் நீ ஒரு நான் அழிக்கணும் கேட்கணும் வாழ வைப்பேன் அழியப்பட்டவனை நான் வாழ வைப்பேன்